நண்பர்களை, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களை வணங்கி ஓம் சுவாமி ஐயப்பன் சரணகோஷம் ஆயிரத்தி எட்டு போற்றி பாட உள்ளேன். ஓம் சீற்றத்தை மாற்றுபவரே சரணம் ஐயப்பாம். ஓம் சீடராயிருந்தவரே சரணம் ஐயப்பா. ஓம் சீடர் குருவாயானவரே சரணம் ஐயப்பாம். ஓம் சீலமுள்ள ராசாவே சரணம் ஐயப்பா. ஓம் சிவகாருண்ய தேவே சரணம் ஐயப்பா. ஓம் சிவதேவனானவரே சரணம் ஐயப்பா. ஓம் ஸ்ரீமானே தேவோனே சரணம் ஐயப்பா. ஓம் ஸ்ரீமால் புதல்வோனே சரணம் ஐயப்பா. ஓம் சீரான பம்பா தீர்த்தமே சரணம் ஐயப்பா. ஓம் சீலா சிவபாலா சரணம் ஐயப்பா. அன்பர்களே, உங்கள் ஆதரவையும் உங்கள் விமர்சனங்களையும் அடியேன் ஏந்தூர்த்தா அணிவண்ணனுக்கு தொடர்ந்து வழங்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.